Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi Illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி, ஒரு ரைஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சிறுகீரை வச்சு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. நம்ம சிறுகீரையில் வந்து கூட்டு இதெல்லாம் பாசிப்பருப்புலாம் போட்டு பண்ணுவாங்க. நம்ம ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ரொம்ப டேஸ்ட்டான ரைஸ் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லா இஞ்சி வந்து ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு 5-6 பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஆயிலில் நம்ம லைட்டாக எல்லாத்தையும் வந்து வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப கலர்லாம் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. லைட்டாக நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுருக்கலாம். காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு 3 பச்சை மிளகா நான் வந்து சேர்த்துருக்கேன். காரம் கூட வேணும்னா அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் பச்சை மிளகாவில். ஸோ அதனால் நான் 3 போட்டிருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு புளி வந்து எடுத்துக்கோங்க. புளியை நல்லா எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து வதக்கிட்டு அரைச்சி வந்து செய்ய போகிறோங்க. டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சாதம் பார்த்திங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸாக கூட கொடுத்து விடலாம். நல்லா சிறுகீரை வந்து நல்லா ஒரு கட்டு சிறுகீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இருக்க பூச்செல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துருக்காங்க. பூச்சிக்கீரையெல்லாம் சேர்க்காம நல்லா எல்லாம் பார்த்து க்ளீன் பண்ணிட்டு நல்லா வந்து நீங்கள் அந்த காம்போடையே சேர்த்துருக்கேன். அந்த மாதிரி வெறும் இலையை மட்டும் போடாமல் கொஞ்சம் பாதி பாதி காம்போடையே பிச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்க வதங்க நல்லா ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா கீரை டக்குன்னு வந்து வதங்கிடும். பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு கீரை. இந்த ஸ்டேஜுக்கு வந்த பிறகு நம்ம ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு, பெரிய ஸ்பூனில் 5 ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க தேங்காய். நல்லா பெரிய ஸ்பூனில் இருந்தாக்கா ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு கூட போதும். ஸோ அந்த அளவு தான் கரெக்டாக இருக்கும் பார்த்திங்கன்னா. ஸோ அதையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. தேங்காய் வந்து ஜஸ்ட்டு வதங்கினா போதும். நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து பேஸ்ட்டாக, இது நல்லா ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக இதை வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. ரொம்ப தண்ணி சேர்க்காம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி நம்ம தனியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு குக்கரில் நம்ம வந்து தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் சாதத்துக்கு. இப்போ வந்து ஆயில் வந்து எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கோங்க. நெய் தேவைப்பட்டதுன்னா நெய் சேர்த்துக்கோங்க. அப்படி தேவையில்லைன்னா நெய் அவாய்ட் பண்ணிக்கலாம். நான் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துருக்கேன். ஜீரகம் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கடலப்பருப்பு வந்து சேர்த்துருக்கேன். நம்ம வேர்க்கடலை வேணும்னா வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். ஏன்னா கீரை சேர்க்குறதுனால நம்ம கடலை கீரை ரெண்டும் காம்பினேஷனும் சேர்க்க வேணாம் அப்படின்றதுனால நம்ம வந்து கடலப்பருப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். ஜீரகமும் கடலப்பருப்பு கொஞ்சம் 1 ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், காய்ந்த மிளகா வற்றல் வந்து ஒரே ஒரு மிளகா வற்றல் நல்லா பிச்சு போட்டிருக்கேங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா கீரை பேஸ்ட்டு, அதையும் வந்து இதோடய சேர்த்துக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்தோடனே போதும். லைட்டாக வதக்கி விட்டுட்டு ஒரு கொதி கொதித்த பிறகு நீங்கள் வந்து அரிசி வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம ரொம்ப நேரம் போட்டு வதக்கணும், ஏற்கனவே வதக்கி தானே விட்டுருக்கோம், அதனால் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த பேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், ஒரு கொதி தான் கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகாத்தூள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லை தேவையில்லைன்னா நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டோன்னா டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப இந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கும்போது ரொம்ப உரப்பெல்லாம் இருக்காது. நான் வந்து 2.25 கப் அளவுக்கு அரிசி வந்து இதில் சேர்த்துருக்கேன். நம்ம நார்மல் அரிசி தான், நம்ம எப்போதும் டெய்லி எப்படி யூஸ் பண்ணுறோம் அதே சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுறோம் அதே ரைஸ் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் பாஸ்மதி ரைஸ், ஜீரக சம்பா ரைஸில் கூட பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஸோ 2.25 வந்து அரிசி எடுத்திருக்கேன். தண்ணி வந்து 4.25 கப்பு, ஒரு கப்பில் நீங்கள் எந்த கப்பில் எடுத்துக்கிறீங்களோ அதே கப்பில் 4.25. உப்பு வந்து நம்ம அரிசிக்கு ரைஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து அதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ தண்ணி வந்து 4.25 வந்து சேர்த்துருக்கேங்க. 4.25 அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். ஸோ நான் எடுத்துகிட்ட கப் அளவில் 4.25 வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து லைட்டாக மூடி போட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா லைட்டாக சிம்மில் வச்சுட்டு அடுப்பு 10 மினிட்ஸ் நல்லா மூடி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் சாதம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். நான் விசில்லாம் விட மாட்டேன். ஸோ வந்து 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சூப்பரான சிறுகீரை சாதம் வந்து தயாராகிடுச்சுங்க. சூடோடு அப்படியே போட்டு கிளற வேணாம். லைட்டாக வந்து கொஞ்சம் நேரம் ஆறின பிறகு அதுக்கு பிறகு நம்ம லைட்டாக கிளறி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லா சாதம் வந்து பொல பொலன்னு இருக்கும். அது சூடோடு போட்டு கிளறணுன்னா ஒரு மாதிரி ரொம்ப கொஞ்சம் இதான மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடியிலேருந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வேணும்னா முந்திரி பருப்பு, பாதாம் இதெல்லாம் வேணால் நீங்கள் தாளித்து சேர்த்துக்கிறதுனாலும் நம்ம கடைசியாக வந்து ஆட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாங்க. பசங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பாதாம், முந்திரி பருப்பு இதெல்லாம் கூட உடச்சி லைட்டாக நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். நான் வந்து முந்திரி பருப்பை மட்டும்தான் கொஞ்சம் காஞ்ச மிளகா வந்து வறுத்துட்டு இதில் வந்து கடைசியாக ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் இது மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, பசங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு உருளைக்கிழங்கு ஏதாவது ஒன்று சைடிஷ் வச்சுட்டு பசங்களுக்கு ஸ்கூலுக்கு நம்ம கொடுத்து விட்டோம்னா அழகாக எல்லோரும் சாப்பிட்ருவாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா. கீரை வந்து பொரியலாவோ அல்லது கூட்டாவோ நம்ம வந்து இந்த சிறுகீரை வந்து செஞ்சு கொடுத்தோன்னு பார்த்தா பசங்களுக்கு சில பிள்ளைங்களுக்கு பிடிக்காது. ஸோ இது மாதிரி நம்ம கீரை சாதமாக செஞ்சு கொடுத்தோன்னா பசங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம கீரை எல்லாம் வந்து புளியெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா கீரை இருக்கிறதே தெரியாது. அந்த புளியெலாம் நம்ம சேர்த்து பண்ணிக்கிறனால டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நல்லா வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Shanthi illam சேனலில் நிறைய ஹெல்தி ரெசிபிஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். டிஃப்ரெண்ட் டைப்பில் எல்லாமே செஞ்சு போட்டிருக்கோம். அதையும் மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து மீட் பண்ணுறேன். பாய்.